குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
கல் நிறையா இருக்கு, அதை எடுத்து இன்ஸ்பெக்டர் நோக்கி வீசுறான். ஸோ அவன் முக்கியமான அக்யூஸ்ட் அப்படிங்கிறனால இன்ஸ்பெக்டர் வந்து அவன் ஓடாமல் இருக்கிறதுக்காக அவன் காலில் வந்து சுட வேண்டியதாக போச்சு.
வழக்குகள் ஏதாவது இருக்குதுங்க மேடம்?
இல்லை, இவங்க மேல இப்போதைக்கு எதுவும் கிடையாது. என்ன இருக்கு அப்படிங்கறத நம்ம அந்த வண்டியை டிஸ்டர்ப் பண்ணல, அது எல்லாமே என்கொயரியில தான் இது பண்ணுவோம். எஸ்பிஐ ஏடிஎம்ல எப்பவுமே பணம் லோட் பண்ணிட்டே இருப்பாங்க. நிறைய பணம் அங்கதான் அதிகமா லோட் பண்ணுவாங்க. அதனால எஸ்பிஐ ஏடிஎம் வந்து இவங்க டார்கெட் பண்றாங்க. கூகுள் மேப்ல பாப்பாங்க, எங்க ஏடிஎம்ஸ் இருக்குன்னு பாக்குறாங்க. அந்த ஏடிஎம் வந்து எஸ்பிஐ ஏடிஎம்ஸா பாக்குறாங்க. பார்த்துட்டு அதுல கேஷ் இருக்கும்னு ட்ரை பண்றாங்க. நம்ம namakkal எஸ்பி அவங்களுக்கு thrissur ல இருந்து எஸ்பி ஒரு தகவல் சொல்றாங்க. thrissur ல ஒரு 3 ஏடிஎம் உடைக்கப்பட்டு அங்கிருந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டு வருவதாகவும் அது ஒரு கிரேட்டா கார்ல வர்றதா தகவல் சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்றோம். வெஹிக்கிள் செக் ஆர்கனைஸ் பண்றோம். எல்லா இடங்கள்லையும் வந்து வரக்கூடிய அங்கிருந்து வரக்கூடிய வாகனம் அந்த கிரேட்டா வெஹிக்கிளை டார்கெட் பண்ணி வெஹிக்கிள் செக் பண்றோம். பண்ணிட்டு இருக்கும் போது அடுத்த ஒரு மணி நேரத்தில் நமக்கு என்ன தகவல் வருதுன்னா, அந்த கிரேட்டா கார் வந்து ஒரு கண்டெய்னர், அந்த அந்த கண்டெய்னர் லாரியில வர்ற மாதிரி ஒரு தகவல் அடுத்து அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் போது இங்க கிட்டத்தட்ட ஒரு 8 மணி இருக்குமா, 8 மணி போல, 8:45 போல நம்மளுடைய டீம், அதாவது namakkal டீம் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்காங்க.
8 மணி, 8, 8:45,
அப்படி பண்ண பள்ளிப்பாளையம் ரோடு, அந்த பைபாஸ் ரோட்ல வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்க, குமாரபாளையம் ரோட்ல வந்து அவங்க வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ஆர்ஜே ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டெய்னர் லாரி நிக்காம போகுது.
குமாரபாளையம்.
ஸோ நிக்காம போறதுனால அதை வந்து சேஸ் பண்றாங்க. சேஸ் பண்ணி வந்துட்டு இருக்கும் போது அது டுவர்ட்ஸ் சங்ககிரி போகுது. சங்ககிரி டோல்கேட் போயிட்டு அந்த டோல்கேட் இருக்கிறனால திருப்பி அந்த வண்டி போன வழியிலேயே திரும்பி வருது. திரும்பியும் ஒரு 2 முறை அவங்க சங்ககிரி சுத்திட்டு அடுத்ததா வெப்படை ரோடு எடுக்கிறாங்க. வெப்படை ரோடு எடுத்து வரும்போது இந்த சன்னியாசிப்பட்டி கிட்ட அவங்க ரேஷ் டிரைவிங் அதுக்குள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா நாங்கள் வந்து அலர்ட் பண்ணி அங்கங்க வந்து ஸ்ட்ரென்த் போட்டிருந்தோம். செக் பண்ணிட்டு இருக்கும் போது ரொம்ப ரேஷன் ரொம்ப வேகமாக அந்த வண்டியை ஓட்டி ஒரு 2 பைக்கு ஒரு கார், பப்ளிக்கோட பைக்கு கார் எல்லாத்தையும் அடிச்சு இந்த வண்டி வந்துட்டு இருக்கு. வந்துட்டு இருந்தோடனே நம்ம police அந்த வண்டியை நிறுத்தினதுக்கு அப்புறமா அந்த டிரைவரை இறக்கி அவரை செக்யூர் பண்ணிடுறோம். செக்யூர் பண்ணிட்டு அந்த கேபின்ல வந்து ஒரு 4 பேர் கூட இருக்காங்க அந்த லாரியில, அந்த கண்டெய்னர்ல அந்த 4 பேரையும் எடுக்கிறோம். அப்ப இது வந்து thrissur ல இருந்து வந்த வண்டி அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருது. கிடைச்ச உடனே இந்த வண்டியை சன்னியாசிப்பட்டிலேருந்து நம்ம வந்து வெப்படை நோக்கி இந்த வெப்படை ஸ்டேஷனுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரோம். வர்றப்ப முன்னாடி ஒரு வெஹிக்கிள், அந்த வெஹிக்கிளை வந்து டிரைவர் ஜுமான் அப்படிங்கிறவர் தான் அவர் டிரைவ் பண்ணிட்டு வராரு. கூட நம்ம police வராங்க, முன்னாடி police பின்னாடியும் police போட்டு அந்த வண்டி வருது. அப்படி வரும்போது கண்டெய்னர் லாரி வந்து பின்னாடி வந்து ஒரு ரொம்ப ஒரு டேமேஜிங் சவுண்ட், ஒரு சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோடனே பின்னாடி இருக்கிற வண்டியை நிறுத்திட்டு டிரைவர்கிட்ட சொல்லி வண்டியை நிறுத்த சொல்லி அந்த கதவை திறக்க சொல்கிறோம். கதவை திறக்க சொல்லும் போது கதவை திறந்து பார்க்கும்போது ரெண்டு பேர் உள்ளே இருக்காங்க. ஜுமான் வந்து வண்டியை அந்த கதவை கண்டெய்னருடைய கதவை அவர் தான் திறக்க முடியும், அவர் தான் திறந்து தராரு. திறக்கும் போது உள்ள இருந்து ஒருத்தர் ஒரு ப்ளூ கலர் பேக்கோட இறங்கி குதிக்கிறான். குதிச்சு ஓடுறான். ஜுமான் நீ ஓடு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு சொன்னோடனே அவன் வேகமாக ஓடுறான். நம்ம இன்ஸ்பெக்டர் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவரை ஒரு சின்ன ஒரு கொண்டி மாதிரி ஒரு வெப்பனை வச்சு கிழிச்சிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு ஜுமான் பின்னாடி ஃபாலோ பண்றோம். எஸ்ஐ இதை பார்த்துட்டு எஸ்ஐ கூட இருந்தவர் போறாரு. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டரும் ஃபாலோ பண்ணி போறாங்க. அந்த தோப்புக்காடு கீழே பார்த்தீங்கன்னா துரத்திட்டு போகும்போது ஒரு ஓடை மாதிரி போகுது. அந்த ஓடையில இறங்கி ஃபர்ஸ்ட் போற அசருதீன் அப்படிங்கிறவர் ஃபர்ஸ்ட் ஓடிடுறாரு. அவர் பையோட பணப்பையோட ஓடுறாரு. ஜுமான் போனவர் வழுக்கி விழுந்துடுறாரு. அதை வந்து நம்ம எஸ்ஐ செக்யூர் பண்ண போறாரு. எஸ்ஐ வந்து அவன் அட்டாக் பண்ணிட்டு எஸ்ஐ தடுமாறி கீழே விழுந்துறாரு. விழுந்த உடனே அவர் ஜுமான் வந்து மீண்டும் அவரை வந்து அசால்ட் பண்ண போகும்போது இன்ஸ்பெக்டர் வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தவர் ஜுமானை சுட வேண்டியதாயிடுச்சு. அதனால அவர் சுட்டுறாரு. அதை தொடர்ந்து வந்து முன்னாடி போயிட்டு இருந்தவன் இந்த ஏதோ சவுண்டு கேட்டு திரும்பினானான்னு திரும்பி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் அவருடைய வெப்பன் காட்டி நிக்க சொல்றாரு, நில்லுன்னு சொல்றாரு. அவன் பணப்பைய கீழே போட்டு அங்க இருக்கக்கூடிய கல் நிறைய இருக்கு, அதை எடுத்து இன்ஸ்பெக்டர் நோக்கி வீசுறான். ஸோ அவன் முக்கியமான அக்யூஸ்ட் அப்படிங்கிறனால இன்ஸ்பெக்டர் வந்து அவன் ஓடாம இருக்கிறதுக்காக அவன் காலில் வந்து சுட வேண்டியதா போச்சு. அதனால அவர் சுட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அவங்க நம்மளோட இதுல கஸ்டடிக்கு கொண்டு வந்தாச்சு. அவனை சுட்டு கஸ்டடிக்கு கொண்டு வந்திருக்கோம். அதை தொடர்ந்து மற்ற எல்லா ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்தாச்சு, இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். இவங்க வந்து ஏடிஎம்மை ஃபோக்கஸ் பண்ணி ஏடிஎம் பணத்தை திருடுறது தான் இவங்களோட எமோ. இவங்க பெரும்பாலும் ஹரியானால பல்வால் டிஸ்ட்ரிக்ட் இப்போ நம்ம செக்யூர் பண்ணியிருக்கவங்க ஒரு 5 பேர் பல்வால் டிஸ்ட்ரிக்ட்டும் இன்னொன்று வந்து நூ டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு இந்த 2 டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. இனி ஃபர்தராக வந்து நம்ம என்கொயரியில தான் இவங்களோட ரோல் என்ன ஏது அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போதைக்கு வந்து அந்த அடிப்பட்டவரை வந்து நம்ம கோயம்புத்தூர் மருத்துவமனையில சேர்த்து அவருடைய ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து வந்து மற்றவங்ககிட்டையும் நம்ம இன்ட்ராகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இதனுடைய என்கொயரியினோட முடிவுல மற்ற தகவல்கள் உங்களுக்கு தரோம்.
எவ்வளோ கேஷ் மேடம்?
கேஷ் இன்னும் நம்ம எண்ணலை. இது ஜுடிஷியல் என்கொயரி சம்பந்தப்பட்டதுங்கிறனால அது எஸ்ஓசிலே இருக்கிறனால இப்ப ஜேஎம் இது பண்ணதுக்கு அப்புறமா என்கொயரி பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கேஷை வந்து
மேடம், கார் இருந்துச்சு மேடம். என்ன மேடம், கார் இருந்துச்சு container white colour car.
அதுதான் அந்த கிரேட்டா காரு thrissur ல வந்து அவங்க அஃபென்ஸுக்காக பயன்படுத்தினது. அந்த கார்ல போய் தான் அவங்க அந்த 3 ஏடிஎம்லையும் இது பண்றாங்க. அவங்க கொடுத்த ஃபுட்டேஜ் அந்த காரினுடைய தகவலின் அடிப்படையில தான் நம்ம வந்து கிரேட்டா காரை வந்து வெஹிக்கிள் செக் பண்றோம்.
மேடம், மொத்தம் எத்தனை பேர் வந்தாங்க மேடம்?
இப்ப நம்ம வந்து மொத்தம் 7 பேர்.
7 பேர் மேடம். மேடம்
7 பேர்ல ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணி இறந்துட்டாரு, ஒருத்தர் வந்து அடிபட்டு இதுல இருக்காரு. மிச்சம் 5 பேர் நம்ம கஸ்டடியில இருக்கோம், என்கொயர் பண்ணிட்டு இருக்கோம்.
மேடம், இவங்க மீது ஏதேனும் வழக்குகள் மேற்கு மண்டலத்துல வழக்குகள், தமிழகத்தில் வழக்குகள் ஏதாவது இருக்குதுங்க மேடம்?
இல்ல, இவங்க மேல இப்போதைக்கு இது எதுவும் கிடையாது. இப்போதைக்கு நாங்க சொல்ல முடியாது. இது செக் பண்ண வரைக்கும் இப்போதைக்கு என்கொயரியில இவங்க மேல இப்ப பர்டிகுலரா இந்த 7 பேர் மேல கிடையாது.
மேடம், அவங்க ஏஜ்ல எப்படி மேடம்? ஏஜ் என்ன மேடம் உங்களுக்குலாம்?
என்னது? கிருஷ்ணகிரி ஏடிஎம் இதே மாதிரி நம்ம மேவத் அக்யூஸ்ட் 2 பேர் ப்ரீவியஸ் கேசஸ்ல புடிச்சிருக்கோம். இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு, என்ன மாதிரியான பிளானிங்ல வராங்க, இவங்க கான்டாக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது. அதாவது கிருஷ்ணகிரி எஸ்பி வந்திருக்காங்க, ஏற்கனவே நமக்கு கேசஸ் பெண்டிங் இருக்கிறனால விசாரிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சு
7 மாநிலங்கள்ல வந்து 7 மாநில police அதிகாரிகள் வந்து இப்ப விசாரணை வந்து உங்க கூட பங்கேற்றதா சொல்றாங்க.
7 மாநில இதெல்லாம் இல்லை. இப்போதைக்கு நம்மளுடைய இதுல இருந்து நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்ப இருக்கிறோம், இருந்து எல்லாம் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். மேபி கேரளா அவங்களுடைய அக்யூஸ்ட்லயே அவங்களோட ஏடிஎம் பண்ணதுனால அவங்க வரலாம். இனி ஃபர்தரா இனிமே தான் தெரியும்.
7 பேர் ஒரே ஸ்டேட்டா?
இவங்கள 5 பேர் வந்து Palwal district, Haryana same state. 2 பேர் வந்து நூ டிஸ்ட்ரிக்ட்னு பக்கத்துல.
மேடம், அதுல கன்னு வச்ச மாதிரி சொன்னாங்க மேடம்.
அவங்க வந்து உள்ள ஏற்கனவே கை துப்பாக்கியுடன்
இப்ப அதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க சயின்டிபிக் ஆஃபீஸர்ஸ் எல்லாம், என்ன இருக்கு அப்படிங்கறத. நம்ம அந்த வண்டியை டிஸ்டர்ப் பண்ணல, அது எல்லாமே என்கொயரியில தான் இது பண்ணும். இப்ப எஃப்ஐஆர் போட்டு நாங்க
காயமடைஞ்ச போலீசார் இப்ப நல்லா இருக்காங்களா?
2 பேரும் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க, 2 பேரும் நல்லா இருக்காங்க.
கேரளா police கிட்ட ஒப்படைக்க போறோமா இல்ல நம்மளே?
பவாரியா அப்படிங்கிறது இது கேட்டகரைஸ் பண்ண முடியாது, அது இதோட தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியும்.
தீவிரவாத கும்பலுக்கு இது தொடர்பு இருக்கிற மாதிரி
அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
இவங்க கேரளா police கிட்ட ஒப்படைக்க போறோமா இல்ல நம்மளே வழக்கு?
இல்ல, நம்மளுடைய அக்கரன்ஸ்ல 2-3 வண்டி எல்லாம் அடிச்சிருக்காங்க, ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இது இன்வெஸ்டிகேஷன்ல தான் இதெல்லாம் நம்மளுடைய ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் தொடருவாங்க.
கேரளால இருந்து கண்டெய்னர் லாரியில வராங்க.
ஜுவல்ஸ் கிடையாது, ஒன்லி கேஷ்.
இவங்க வந்து பணம் அடிக்கிறாங்க.
ஆமா, இவங்களோட இதே வந்து ஏடிஎம்ல இருக்கக்கூடிய பணங்கள் பர்டிகுலரா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஸ்பிஐ ஏடிஎம்ல எப்பவுமே பணம் லோட் பண்ணிட்டே இருப்பாங்க, நிறைய பணம் அங்கதான் அதிகமா லோட் பண்ணுவாங்க. அதனால எஸ்பிஐ ஏடிஎம் வந்து இவங்க டார்கெட் பண்றாங்க.
கண்டெய்னர் லாரி கேரளால இருந்தே வருதா, எங்க இருந்து வருது?
கண்டெய்னர் லாரி, அதாவது இவங்க எப்படி பிளான் பண்றாங்கன்னா, ஹரியானால இருந்து அவங்க கிளம்பி வராங்க, டெல்லியில இருந்து லோடு ஏத்திட்டு சென்னை வராங்க. ஒரு டீம் வந்து சென்னை வராங்க கண்டெய்னர்ல, அவங்க லோட் அன்லோட் பண்றதுக்கு எந்த இடம் என்னங்கிறதெல்லாம் அப்புறம் நாங்க விசாரிச்சு சொல்றோம். இன்னொரு டீம் என்ன பண்றாங்கன்னா கிரேட்டா கார் எடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறமா 2 பேர் வந்து அவங்கள ஜாயின் பண்ணிக்கிறாங்க அவங்களோட. இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, thrissur ல ஒருத்தர் ஏற்கனவே அவர் அங்க வந்து நிறைய இந்த இதெல்லாம் இது பண்றாங்க இல்லையா, கண்டெய்னர்ஸ் லோடெல்லாம் அன்லோட் பண்ண, லோடிங் அன்லோட் பண்றதுனால thrissur ஏரியாவுக்கு இவங்க போறாங்க. அவங்க கூகுள் மேப்ல எங்கெங்கெல்லாம் ஏடிஎம் இருக்குன்னு பாக்குறாங்க. அந்த ஏடிஎம் வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை டார்கெட் பண்ணி அங்க போறாங்க. அங்க போயிட்டு இந்த கண்டெய்னர் வந்து அது மெயின் இதுலயே இருந்துக்குது. கண்டெய்னர் அந்த எஸ்ஓசி எல்லாம் போறதில்ல, அங்க ஏடிஎம் பக்கத்துல எல்லாம் போறதில்ல. இந்த கிரேட்டா கார்ல இவங்க போய் அங்கிருந்து கேஷை எடுத்துட்டு திருப்பி வராங்க. கிரேட்டா கார் போயிடுது, கண்டெய்னரும் தனியா தான் வருது. ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த கிரேட்டா காரை வந்து கண்டெய்னர்ல ஏத்திட்டு எல்லாரும் ஒரே இதுல டிராவல் பண்றாங்க.
கேரளால ஏத்துறாங்களா தமிழ்நாட்டுல ஏத்துறாங்களா மேடம் காரு?
அது இனிமே தான் இது பண்ணணும். என்னது? இல்ல, அது கூட்ஸ் இதுக்கு தான் வருது.
இல்ல, கூட்ஸுக்காக தான் போகுது.
அதை முடிச்சிட்டு திருப்பி அவங்க ஊருக்கு ரிட்டர்ன் போகும்போது இவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா எம்டி வெஹிக்கிள்ல போறாங்க.
மேம், கார் வந்து கண்டெய்னர்ல வந்து கேரளால வந்து ஏத்துறாங்களா தமிழ்நாட்டு நம்ம பார்டர்ல வந்து?
கேரளா
அது கேரளால தான் ஏத்திருக்கணும். இன்னும் கரெக்டான இது கேட்கணும்.
மேடம், ஏடிஎம் உடச்சி
கேரளால தான்.
கேரளா தான்.
பணம் எடுக்கிறாங்களா இல்லை வெல்டிங் மிஷின் மூலியமா?
அதே கட்டிங் தான், கேஸ் கட்டிங்.
வெல்டிங் மெஷின் மூலமா கட் பண்ணி
இவங்களோட எம்ஓ வந்து கேஸ் கட்டிங் மூலமா தான் பண்றது. அந்த கேஸ் வெல்டர் வச்சு அது பணம் சேதாரமாகாத அளவுக்கு அவங்க வந்து மேல இருக்கக்கூடிய அந்த மூடியை கட் பண்ணி எடுத்துட்டு உள்ள இருக்கக்கூடிய கேஷ் எடுக்கிறது தான் இவங்களோட எம்ஓ.
அந்த லாரில இருக்க மேடம் அந்த கேஸ் கட்டி.
ஏன்னா அதெல்லாம் செக் பண்ணணும். எப்படி நாங்க பார்க்கணும்?
இப்ப இந்த விபத்துகள் மேடம், இப்ப இந்த விபத்துகள் ஏற்பட்ட பின்னரே தான் இந்த கண்டெய்னர் லாரி பிடிக்கப்பட்டதா?
மேடம், எவ்வளவு நாளா இந்த மாதிரி கொள்ளையில ஈடுபட்டு
இப்ப
இல்ல இல்ல இல்ல, விபத்து ஏற்படுறதுக்கு நம்ம பிடிச்சிருவோங்கிறனால அவன் ரேஷ் அண்ட் நெக்லிஜென்ட்டா அவன் டிரைவ் பண்றான். ரொம்ப ரேஷா டிரைவ் பண்ணி போறான். முன்னாடி இருக்கக்கூடிய டூ வீலரோ காரோ எதையுமே அவன் பார்க்கல. அவனோட இன்டென்ஷன் தப்பிக்கணும்னு. அப்ப தப்பிக்கணும்னு போகும்போது இந்த வண்டிகள்லாம் விபத்துல இதாகுது, ஆக்சிடென்ட் ஆகுது. நம்ம பின்னாடி சேஸ் பண்ணிட்டு அவன் அங்கேயே நிக்கல. நம்ம குமாரபாளையம் ஜங்ஷன் பைபாஸ் ரோட்ல நிறுத்தும் போதே நிக்கலைங்கும் போது police வந்து எஸ்கேப் ஆன அவன் ஸ்பீடப் பண்றான். ஸ்பீடா போயிட்டு அதுக்கப்புறம் சங்கரியில திரும்பி வரான். மறுபடியும் ஒரு 2 ரவுண்ட் அடிச்சு அவன் வெப்படை ரோடு வரான் இல்லையா? அப்படி வரும்போது இவன் அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட ஒரு you turn எடுக்கணும் இங்க சொல்றாங்க. அந்த you turn எடுக்கிற இடத்துல இருந்த எல்லாத்தையுமே அவன் அடிக்கிறான். அதுல 2 டூ வீலர், ஒரு காரை வந்து ஒரு 250 மீட்டர் இழுத்துட்டு போனதை அவரே சொல்றாரு, அந்த பப்ளிக்கே சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் police வந்து ஒரு இடத்துல அவனை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அந்த காசி என்ன சன்னியாசிப்பட்டியில ஸ்டாப் பண்ணி டிரைவரை செக்யூர் பண்ணிட்டு கேபின்ல இருக்கவங்களையும் செக்யூர் பண்ணிட்டு வண்டி எடுத்து நம்ம ஸ்டேஷன் கொண்டு வரோம்.
சன்னியாசிப்பட்டி
ஏன்னா அவன் thrissur ல இருந்து வர்றது அப்படின்னு உடனே நம்மளும் டவுட் பண்ணி ஸ்டேஷன் கொண்டு வரோம். வர்ற வழியில இந்த தோப்புக்காடு பக்கத்துல இந்த கண்டெய்னர்ல அவன் பின்னாடி அந்த சத்தத்தை கேட்டு கண்டெய்னர் உள்ள இருந்து சவுண்ட் கேக்குது.
உள்ள கண்டெய்னருக்கு உள்ள இருக்க அந்த வண்டியில
அதை நம்ம சஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் வண்டி இதை நிறுத்தி செக் பண்ண வேண்டியதாயிடுச்சு.
இப்ப இந்த கண்டெய்னர் லாரி
வண்டியோட உரிமையாளர் யாரு என்னன்னு தெரிஞ்சுதா மேடம்? இல்ல இவங்களே வண்டி திருட்டு வண்டியா இல்ல இது என்ன
என்னது வண்டி வந்து எப்பவுமே ரெகுலரா லோடுக்கு வந்து போக வேண்டிய ஒரு ரெஜிஸ்டர்ட் வண்டி தான்.
அது வந்து ஆக்சுவலா உள்ள ஓப்பன்ல இருக்கு.
மேடம், இறந்து போனவர் பேர் என்ன? அவரு காயம்பட்டவர் பேர் என்ன?
என்னது
உள்ள கட்டிங் பண்ணி டோர் ஓபன் பண்ணி உள்ள போலாமாங்க?
இல்ல இல்ல, அத அவங்க
திருடுறதுக்காக பயன்படுத்தப்பட்டதா சொல்றேன்.
அது வந்து அந்த காத்து போதுறதுக்காக அவங்க ஒரு கார்னர்ல அந்த மாதிரி வெட்டி வச்சிருப்பாங்க.
கீழே ஒரு இதெல்லாம் கட் பண்ணி உள்ள ஏர் போற இருக்க மாதிரிலாம் டிசைன் பண்ணிருக்காங்க.
எவ்வளவு நாளா ஈடுபட்டு இருக்காங்க மேடம்?
இல்ல இன்னும் வந்து ஃபர்தரா இவங்க எங்க இருந்து வராங்க என்ன ஏதுங்கிறதெல்லாம் இனிமே தான் நாங்க வந்து தகவல் தெரிவிக்கணும்.
பக்கா இல்ல, லாரி ஓனர்ஸ்.
இப்போதைக்கு அவங்கள என்கொயர் பண்ணி மினிமம் இன்ஃபர்மேஷன் எடுத்திருக்கோம். அடுத்த இதை முடிச்சுட்டு உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றோம்.
மேடம், இப்ப இந்த கண்டெய்னர் லாரி
லாரி உரிமையாளர்கிட்ட நம்ம இதை பத்தி பேசியிருக்கோமா? எதுக்காக அவங்க
இனிமே தான் அதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் இனிமே தான் பண்ணணும்.
தமிழகத்துல ஏதாவது அவங்க திட்டமிட்டு இருக்காங்களா இல்ல ஏற்கனவே ஏதாவது கொள்ளையில் ஈடுபட்டு?
இவங்க வந்து ரேண்டமா வந்து ஏடிஎம்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அவங்க சொல்றது இப்போதைக்கு சொல்ற தகவல் கூகுள் மேப்ல பாப்பாங்க, எங்க ஏடிஎம்ஸ் இருக்குன்னு பாக்குறாங்க. அந்த ஏடிஎம் வந்து எஸ்பிஐ ஏடிஎம்ஸா பாக்குறாங்க. பார்த்துட்டு அதுல கேஷ் இருக்கும்னு ட்ரை பண்றாங்க.
மேடம், இப்ப இந்த கண்டெய்னர் லாரி
கார்ல 2-3 பதிவெண் பயன்படுத்துறதா சொல்றாங்க. உண்மையாலுமே அந்த
இருங்க இருங்க, அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் இனிமே தான். இப்பதான் எஸ்ஓசி முடிச்சிருக்கோம், ஹாஸ்பிட்டல் பார்த்திருக்கோம், எஃப்ஐஆர் அனுப்பியிருக்கோம். இனி சயின்டிபிக் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து கார் உள்ள என்ன பொருள் என்ன இருக்கு நிறைய அதுல தொடர் இது புலன் விசாரணை செய்யணும் அப்படிங்கறனால அதெல்லாம் முடிச்சிட்டு உங்களுக்கு ஒரு கன்க்ளூசிவ் இது கொடுக்குறேன்.
இந்த கண்டெய்னர் லாரி மேடம், இந்த கண்டெய்னர் லாரி
பப்ளிக் இன்ஜுரி யாரும் கிடையாது.
மேடம்,
ஒருத்தர் மட்டும் அடிபட்டா சொன்னாரு, பட் ரொம்ப சீரியஸ் இன்ஜுரி கிடையாது. ஒருத்தர்
இறந்து போனவர் பேர் என்ன? காயம்பட்டவர்
எடுத்திருக்காங்க. அது உண்மையாலுமே அது ஒரிஜினல் பதிவெண்களா என்னன்னு அதை நம்ம ஏதாவது
அதான் அதை வெரிஃபை பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாமே உங்களுக்கு வெரிஃபை பண்ணி கொடுத்துறோம். ஏன்னா ஃபேக்ட் கொடுக்கணும் அப்படின்னா நம்பரோ பேரோ இடமோ எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா நாங்க வந்து கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் எடுத்து கரெக்டா கொடுக்கணும். ஏன்னா இது ஃபர்தரா ஜுடிஷியல் என்கொயரி எல்லாம் போக போகுது அப்படிங்கறனால நான் பார்த்து உங்களுக்கு
இந்த கண்டெய்னர் லாரி சன்னியாசிப்பட்டியில அரை மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. போலீசார் விசாரணை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த கண்டெய்னர் லாரி என்பது அம்மன் கோயில் பகுதியில நிறுத்தி வச்சிருந்தாங்க. அங்கேயும் போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் இருந்தாங்க. அங்கேயே என்கவுண்டர் பண்றதுக்கான இதை திட்டமிடல் ஏற்பட, ஏன்னா அரை மணி நேரம் அந்த கண்டெய்னர் லாரி
இது வந்து திட்டமிடல் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலா வந்து அந்த 4 பேரை வந்து நம்ம கேபின்ல இருந்து எடுத்து கூட்டிட்டு போயிட்டோம்.
police வந்து மாத்திட்டோம்.
உள்ள 2 கிரேட்டா காரும் உள்ள 2 ஆள் இருக்கிறது ஆரம்பத்துல போலீஸுக்கு தெரியாது.
உள்ள கண்டெய்னருக்குள்ளேயே இருக்காங்க.
ஆரம்பத்துல போலீஸுக்கு தெரியாது. நம்ம வந்து இந்த வண்டியை அது பப்ளிக் இவ்வளவு தூரம் இது பாதிக்கப்பட்டதுனாலையும் அந்த இடத்துல கூட்டம் சேர்ந்ததுனாலையும் அதனுடைய சேஃப்டி கருதி நம்ம வந்து வண்டி இங்க கொண்டு வந்துடும். ஏன்னா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் thrissur ல இருந்து வர்றதுங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இவன் தப்பிச்சு போக முயற்சி பண்றாங்கும் போது அந்த ரோல் தெரியணும் அப்படின்னா நம்ம ஒரு ப்ராப்பரான இடத்துக்கு தான் கொண்டு வரணும். கொண்டு வந்து நம்ம விசாரிக்கிறோம்.
சார், கேரளா மாநில காவல்துறையினரும் ஆந்திரா மாநில காவல்துறை நம்ம ஏதாவது தொடர்பு கொண்டிருக்காங்களா?
மேடம்
விசாரணை அவங்க வர போறாங்க.
இல்ல எப்படி தகவல் நம்மளுக்கு எப்படி பேசிட்டு
இப்ப thrissur வந்து பேசிட்டு இருக்காங்க. thrissur வந்து சொல்லியாச்சு நம்ம இந்த மாதிரி செக்யூர் பண்ணிருக்கோம்ட்டு அவங்களோட. இப்ப வந்து இது மாதிரி ஏடிஎம் கொள்ளைகள் எங்கெல்லாம் நடந்திருக்கோ அவங்க விசாரிக்க வரலாம். அது வந்து இனிமேதான் அவங்க நம்மளா வந்து சொல்லல, மேபி நியூஸ் பார்த்து வந்து அவங்களும் அவங்களுடைய பெண்டிங் கேசஸ் வந்து விசாரிக்க வரலாம்.
இவங்க கை துப்பாக்கிகள் இருந்துச்சா மேடம்? இந்த கை துப்பாக்கிகள்
இது வரைக்கும் நம்ம இன்னும் வண்டி சர்ச் பண்ணலையா, சயின்டிபிக் ஆஃபீஸருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க அங்க பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க அதுக்கு நடுவுல மற்ற வேலைகளுக்காக வந்துட்டதுனால இனி சீஷர் இதெல்லாம் என்னங்கிறது பார்க்கணும்.
ஆயுதங்கள் ஏதேனும் ஆயுதங்கள் மீது
இது வரைக்கும் நாங்க எதுவும் எடுக்கல.
மேடம், எத்தனை நாள் விசாரணைக்கு பிறகு அவங்க அந்த போலீஸ்ல ஒப்படைப்பு ஹேண்ட்
மேடம், வேற ஏதாவது டீம் இருக்கா? இந்த ஒரு டீம் மட்டும் தான் இந்த மாதிரி கொலையில் ஈடுபட்டு வராங்களா இல்ல இவங்களோட தொடர்புடைய டீம் இருக்காங்க?
இது மாதிரி பல டீம் இருக்கலாம். ஏன்னா நாங்க ஏன் சொல்றோம் அப்படின்னா, நம்ம கிருஷ்ணகிரியில நடந்தது வந்து அதே ஹரியானா மாவட்டத்துல மேவத் டிஸ்ட்ரிக்ட்காரங்களை நம்ம அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இருக்கலாம். இன்னும் பல
மேடம், இறந்த ஒரு பேர் என்ன, காயம்பட்ட ஒரு பேர் என்ன?
இறந்தவர் வந்து ஜுமான் அப்படிங்கிறவரு, காயம்பட்டவர் வந்து அஸ்ரு அப்படின்னு. அஸ்ரு அவருடைய ஷார்ட் நேம் ஆயிருக்கு, ஃபுல் நேம் இறந்தவர் ஜுமான் வந்து 40, அஸ்ரோ வந்து 28,
ஏஜ் என்ன
மேடம், குடும்பத்தாருக்கு அவர் சம்பந்தப்பட்டது ஏதாவது தகவல் சொல்லப்படுது?
அரௌண்ட் 40, அரௌண்ட் 40. இப்ப சொல்லணும் நாங்க எல்லாமே அதெல்லாம் அதான் சொல்றேன், புலன் விசாரணையில நிறைய இது ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அதெல்லாமே நாங்க இனி அடாப்ட் பண்ணணும்.
Thrissur police வருதாங்க.
வருவாங்க, கட்டாயம் வருவாங்க.
வர்றாங்க வர்றாங்க.
மேடம், இவங்களை நம்ம கஸ்டடி எடுக்க போறோமா இல்ல சிறையில் அடைக்கிறதுக்கு?
சரி, நீ எங்களோட ரெகுலர் ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதன்படி பண்ணும். போட்டோஸ் கடைசியா தரோம், இதை முடிச்சிட்டு தரோம். முடிச்சிட்டு
மேடம், இப்போ உங்களை ஏதாவது ஏடிஜிபி, டிஜிபி ஏதாவது சொல்றாங்களா Tamil Nadu காவல்துறை தலைவர்?
இப்போ DG sir and ADG Elango sir என்னோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல தான் நாங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இந்த 5 பேருக்கு பேர் மேடம்,
மீதி 5 பேரு மேடம், மீதி 5 பேரு.
கொடுக்குறோம்.
மேடம் 5 பேர்த்தோட பேர் அப்படி சொல்லி நீங்களே சொல்லிட்டீங்கன்னா
கொடுக்குறோம். இல்லை, அது நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கொடுக்குறோம். அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணிட்டு தான் தர முடியும். பண்ணிட்டு கொடுத்துறோம்.
அந்த முபாரக்
அது அப்புறம் சொல்லுங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றோம். போட்டோஸ் அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு இன்வெஸ்டிகேஷன், ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் முடியட்டும், முடிஞ்ச உடனே உங்களுக்கு தந்துடுறேன்.
மேடம், சுடப்பட்ட ரெண்டு பேருமே கண்டெய்னருக்குள்ள இருந்தாங்க.
Thank you. ஆஹா, இல்ல இல்ல இல்ல,
பாக்ஸ்குள்ள
பாஸ்குள்ள பாக்ஸ்குள்ள இருந்தது ஒருத்தர்,
கண்டெய்னர்ல ஒரு, அதாவது டிரைவர் சுடப்பட்ட ஜுமானுங்கிறவர் வந்து நமக்கு அந்த கண்டெய்னரை திறந்து கொடுத்துட்டு இன்ஸ்பெக்டர் அசால்ட் பண்ணிட்டு அவரை தப்பி ஓட வைக்கிறவர் ஜுமான் டிரைவர்.
டிரைவர்.
ரெண்டாவது கண்டெய்னருக்குள்ள ரெண்டு பேர் இருந்ததுல ஒருத்தரை வந்து ஒருத்தர் பேக் எடுத்துட்டு ஓடுறாரு இல்லையா பணப்பை, அவரு இன்ஜோர்டு.
கண் எங்க போட்டு இறங்குறாரு மேடம்? மார்பிள் அது இறந்தவர்
என்னது
இறந்தவர் வந்து
துப்பாக்கி கவர்மெண்ட் சார் சொல்றாரு, கண் இங்க பட்டிருக்கல பின்னாடி.
பின்னாடி இருந்து தான் சுட வேண்டியதா இருந்தது. ஏன்னா இவர் வந்து முன்னாடி இன்ஸ்பெக்டர் தள்ளிடுற, எஸ்ஐ தள்ளிடுறாரு, எஸ்ஐ அசால்ட் பண்றாரு, பின்னாடி இன்ஸ்பெக்டர் ஓடி வந்துட்டு இருக்காரு, எஸ்ஐக்கு ஏதோ அது ஆயிடும்னு சொல்லிட்டு பாதுகாப்பு நிமித்தமா அவர் வந்து சுட்டுறாரு.
மேடம், அக்யூஸ்ட காமிக்க வாய்ப்பு இருக்கா? காமிச்சா அப்படியே இருக்கு.
இல்ல இல்ல, ஜஸ்ட் இப்பதான் ப்ரிலிமினரியா இருக்கு.
நான் அந்த ப்ரொசீஜர் எல்லாம் முடிச்சுட்டு
மேடம்
எப்படி உங்களுக்கு எல்லா போட்டோஸ் மற்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் செகண்ட் இதுல நான் உங்களுக்கு
மேடம் அந்த செட்டியார் கடை பகுதியில கண்டெய்னர் நிறுத்தப்படுறதுக்கான காரணங்கள் என்ன மேடம்? ஏன்னா எங்க இல்ல, ஏன்னா பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு காடு பகுதி இருக்குது.
அதெல்லாம் கேட்டு நான் சொல்றேன்.
அவங்க இறங்கி ஓடுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதாக.
இல்ல, ஆக்சுவலா வந்து இதுல எங்களுடைய ஒரே இது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம வந்து எல்லாத்தையும் விசாரிச்சா பெரிய பெரிய உங்களை மாதிரி பெரிய கூட்டம் இருக்கும், அதுல சரியான தகவல் எடுக்க முடியாது அப்படிங்கறதுனால அவங்க ஏற்கனவே வந்து டூ வீலர் இது காரெல்லாம் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு இருக்கிறனால தான் நாங்க வந்து அவங்கள எடுத்துட்டு வர வேண்டியதாயிடுச்சு. அந்த இடத்துல இருந்து பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு, அது முக்கியமா ஸ்டேஷனுக்கு தான் நம்ம கொண்டு வர முடியும். அதனால அது அங்கிருந்து மூவ் பண்ண வேண்டி இருந்தது, அவ்வளவுதான்.
சவுண்டு உள்ள கேட்குது.
இல்ல மேடம், மூவ் பண்ணும்போது அந்த திறக்கிறதுக்கான வாய்ப்பு, ஏன்னா காவல் நிலையத்திலேயே நம்மள வந்து அவங்களை திறந்து விசாரணை பண்ணலாம்.
அதுக்கப்புறம் நடு
அந்த இடத்தில்
அங்க திறக்க வேண்டிய காரணம் என்னன்னா, உள்ள ஆள் இருக்கிறது அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது.
அங்க வெளியில சவுண்டு கேக்குது உள்ள இருந்து, நமக்கு தெரியல.
அதுக்கு அங்கிருந்து அவன் அந்த கண்டெய்னர் டோரை அடிக்கிறதுனாலதான் நம்ம வந்து திறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து.
அப்பதான் நமக்கு உள்ள யாரோ இருக்காங்கிறது தெரிய வருது.
அதுவும் நம்ம அந்த திறந்தவங்க வெளியே வந்தாங்கன்னா அதனுடைய இது வேற மாதிரி இருக்கும் இல்லையா?
காலைல எத்தனை மணிக்கு மேடம் நடந்தது பாக்கில் மூட்டை மாதிரி கட்டிட்டு இருந்தாரு.
மேடம், சம்பவம் எப்போ?
என்னது? இல்ல இல்ல, அவங்க வந்து ஒரு இதுதான் வச்சிருக்காங்க, Bag, travel bag,
சாக்கு போய் மூட்டைங்களா madam? Travel bag
ஒரு பேக்ல தான்
travel
எத்தனை பேக் மேடம்?
பணம் வச்சு,
தோராயமா எவ்வளவு ஒரே பேக்.
ஒரே பேக்,
பேக் ஃபுல்லா கேஷ் வச்சு.
நகை எல்லாம்.
மேடம்,
எத்தனை மணிக்கு மேடம்
சரி, நம்ம
அது டிராவல் பேக் ஃபுல்லாமே கேஷ் எவ்வளோன்னு தெரியாது.
சம்பவம் ஸ்டார்ட் ஆச்சு?
ஒரு டிராவல் பேக் ஃபுல்லா வந்து கேஷ். அது எவ்வளோன்னு நம்ம சொல்ல முடியாது.
தெரியாது, இன்னும் நம்ம கவுண்ட் பண்ணல.
என்னன்னா நம்ம எண்ணவே இல்லை, அது தொடவே இல்லை இன்னும். அதனால அந்த எஸ்ஓசி ப்ரிசர்வ் பண்ணியிருக்கோம், முடிச்சுட்டு
அது எஸ்ஓசியில் தான் இருக்கு
சம்பவம் எத்தனை மணிக்கு மேடம் நடந்துச்சு காலையில?
அரௌண்ட் ஒரு 10, 10:45.
ma'am. 10:40, 10:30 to 10:40 SOC.
Okay, thank you.
Madam, ஆனா ஒரே இங்கிலீஷ்ல சொல்லிருங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.